ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல்லாம் சொல்லலாம். இப்போ பொதுவாகவே வந்து சமூக வலைதளங்களில் வந்து சவுதி அரேபியாவில் kafaala முறையில் வந்து மாற்றம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதனால் சவுதி அரேபியாவில் வேலை பார்க்கும் வெளிநாட்டவர்களுக்கு பல நன்மைகள்லாம் வந்து கிடைக்க இருக்குது. அடிமைத்தனம்லாம் நொறுங்கி விட்டது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா செய்திகள்லாம் வந்து வந்த வண்ணம் இருக்கிறது. ஸோ இதற்கெல்லாம் நிறையா நண்பர்கள் நம்மக்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து எங்களுடைய ஸ்பான்சர் முதலாளி இல்லாமல் எக்ஸிட்டில் வந்து போகலாமா, அதே மாதிரி இப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், எனக்கு ஒழுங்காக சம்பளம் தர மாட்டேன்றாங்க, நான் வேறு ஒரு ஸ்பான்சருக்கு வந்து இப்போ வேலை பார்க்குற ஸ்பான்சருடைய அனுமதி இல்லாமையே மாற்றிக்கிறலாமா, அதே மாதிரி ரீஎன்ட்ரியில் ஊருக்கு வந்து போயிட்டு வரலாமா, ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய எந்த ஒரு அரசாங்க வெப்சைட்லேயோ இல்லை அரசு அதிகாரிகள் தரப்பில் இருந்தோ kafaala முறையில் வந்து மாற்றம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எந்த ஒரு அறிவிப்புமே இப்போ வரையும் வந்து அறிவிக்கவில்லை. அதிகாரப்பூர்வமாக சவுதி அரேபியா தரப்புலேருந்து அறிவிக்க வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. தற்பொழுதைய உள்ள kafaala முறையில் எந்த ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. அதாவது நிறைய வந்து பார்த்திங்கன்னா அவங்க இப்போ சலுகைகள்லாம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரெசிடென்சி விசா வச்சுருக்கிறாங்களா, அதாவது ப்ரீமியம் ரெசிடென்சி விசா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு துபாயில் இந்த கோல்டன் விசா தர்றாங்களா, அதிகமான இப்போ தொழிலதிபர் தொழில் செய்கிறவங்க அவங்களாம் அந்த விசா வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் சவுதி அரேபியாவில் ப்ரீமியம் ரெசிடென்சி விசா வச்சுருக்கவங்க தான் ஸ்பான்சர் இல்லாமல் அவங்க ஸ்பான்சருடைய அனுமதி இல்லாமல் அதாவது சவுதி அரேபியாவிலேருந்து வெளியில் போயிட்டு திரும்ப வரலாம், அவங்க ஃபேமிலியை வந்து கூப்பிட்டு வரலாம், அவங்க ஃபேமிலியில் உள்ள நபர்கள்லாம் வெளியில் வேலை செய்கிறதுக்கு. ஸோ நிறைய வந்து ப்ரீமியம் ரெசிடென்சி விசா வைத்திருக்கும் நபர்களுக்கு மட்டும்தான் இந்த அனுமதியை தர்றாங்க. ப்ரீமியம் ரெசிடென்சி விசானா எல்லாருக்குமே வந்து அது வந்து கிடைக்காது. பெரிய தொழிலதிபராக இருக்கிறவங்க, தொழில் தொடங்குறவங்க, இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, நிறையா அதாவது தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, சவுதி அரேபியாவுடைய அதை தொழிலாளர் சந்தையை வந்து மேம்படுத்துவதற்காக ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் ரெசிடென்சி விசா உள்ளவர்களுக்கு மட்டும்தான் சவுதி அரேபியாவில் வந்து இந்த சலுகையை வந்து சொல்லியிருக்காங்களே தவிர மற்றபடி நம்மளை மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு அதாவது சவுதி அரேபியாவில் kafaala முறையில் எந்த ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. நீங்கள் வந்து இப்போ இன்னொரு ஸ்பான்சருக்கு வந்து மாறணுன்னா நீங்கள் தற்பொழுதைய வேலை பார்க்குற ஸ்பான்சருடைய அனுமதி வந்து வேணும். அதே மாதிரி மா அந்த ஸ்பான்சர் வந்து உங்களுடைய கட்டண செலவு எல்லாமே வந்து ஏற்றுக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி எக்ஸிட்டில் வந்து போகிறதா இருந்தால் எந்த ஒரு வயலேஷன் வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடாது, எந்த ஃபைன் எந்த அபராதம் வந்து இருக்கக்கூடாது. உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்லாம் நீங்கள் தெளிவாக நிறைவு பண்ணால் தான் போக முடியும். அதாவது இப்போ உள்ள முறையில் எந்த ஒரு மாற்றம் வந்து கிடையாது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேரோட கோரிக்கை வந்து தொடர்ந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சவுதி அரேபியாவுக்கு நேரடி விமானம் வந்து இருக்கணும். சவுதி அரேபியாவில் தமாம், ரியாத், ஜித்தாலேருந்து அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஒன்று ரெண்டு ஃப்ளைட்டாவது நேரடி விமானம் இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கோரிக்கை வந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த கோரிக்கை வந்து நிறைவேறினா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு தான் நிறையா நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இப்போ வரையும் நேரடி விமானங்கள் வந்து இல்லை அப்படின்றது தான் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. இதற்கு வந்து என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, சவுதி அரேபியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பயணம் செய்வதற்கு வந்து போதுமான பயணிகள் இல்லாதனால தான் நாங்கள் நேரடி விமானங்கள் வந்து இயக்கப்படுறதில்ல அப்படின்ற மாதிரிலாம் சில விமான நிறுவனம் வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் இதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அதற்கான அறிவிப்பு வந்து வந்தால் நம்ம கண்டிப்பாக வந்து அப்டேட் வந்து பண்ணுவோம். ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னென்னா, இப்போ சவுதி அரேபியாவில் வந்து விலைவாசிகள்லாம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால புதுசாக அவங்க நண்பர்கள் யாராவது வேலைக்கு வந்து வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய உண்மையான சம்பள நிலவரம் வந்து என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சு, சவுதி அரேபியாவில் வேலை பார்த்துட்டு ஊருக்கு எவ்வளோ அமௌண்ட் அனுப்புகிறாங்களோ அதுதான் அவங்க உண்மையான சம்பளம். ஏன்னா விலைவாசி வந்து அதிகம் இருக்கிறனால குறைவான சம்பளத்தில் வந்து யாரும் வந்து வேலைக்கு வந்து கஷ்டப்பட வேண்டாம். ஏன்னா இப்பையும் வந்து குறைவான சம்பளத்தில் நிறைய பேர் வேலைக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க.